ரணிலும் சஜித்தும் இணைவதற்கான கடைசி பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் இடம்பெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பலகட்ட பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த நிலையில் தற்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் சஜித் பிரேமதாசவிற்கு இதுதான் கடைசி முடிவு, இதை விட்டால் வேறு எதுவுமே செய்ய முடியாது, மீண்டெழுவதற்கு இரண்டு கட்சிகளும் இணைய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றார்கள். இவ்வாறான பின்னணியில் தான் அடுத்த வாரம் இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலே, அதாவது ரணில் சஜித் ஆகிய இரண்டு தரப்புகளுக்கு இடையிலே பேச்சுவார்த்தை இடம்பெற இருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இவை தொடர்பில் தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஆரம்பத்தில் ஐக்கிய தேசிய கட்சி என்று ஒன்றாகத்தான் சஜித்தும் ரணிலும் இருந்தார்கள். அப்போது அந்த கட்சியை வழிநடத்தி சென்றவர் ranil wickremesinghe. அந்த சந்தர்ப்பத்தில் சஜித்துக்கும் ரணிலுக்கும் இடையிலே பல முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தது. சஜித்தை ஓரங்கட்ட வேண்டும், சஜித்தை டம்மியாக்க வேண்டும் என்று ரணில் பல முயற்சிகளை அப்போது எடுத்திருந்தார். அதனை விளங்கிக் கொண்ட sajith premadasa ஐக்கிய மக்கள் சக்தி என்கின்ற ஒரு கட்சியை வாங்கி அதனூடாக தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார். ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்த பலரும் சஜித் பிரேமதாசவுடன் இணைந்து கொண்டார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் இரண்டு ஜனாதிபதி தேர்தலை சந்தித்திருக்கின்றார். இரண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் தோல்வியை அடைந்திருக்கின்றார். இதன் பின்னணியில் தான் தற்பொழுது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் இனிமேலும் தனியாக இருந்தோம் என்று சொன்னால் எதுவுமே செய்ய முடியாது. ஆகையால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி இணைய வேண்டும். பழையபடி அனைவருமே ஒன்றாக இருந்தால் மாத்திரம்தான் இந்த அனுர அலையை எதிர்கொள்ளலாம் என்கின்ற முடிவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள் வந்துவிட்டார்கள். ஏற்கனவே ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவதற்கு தயாராகத்தான் இருந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே இரண்டு தரப்புக்கும் இடையிலே பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் sajith premadasa அவர்கள் இணைவதற்கு விரும்பவில்லை. காரணம், ரணிலுடன் போய் இணைந்தால் ரணில் அவ்வளவு பேரையும், அதாவது சஜித் ஆதரவாக இருக்கின்ற அவ்வளவு அரசியல்வாதியும் தன் பக்கம் இழுத்து விடுவார், தன்னை அழித்து விடுவார் என்பதே சஜித்துக்கு தெரியும். கிட்டத்தட்ட இணைந்தால் அதுதான் நடக்கும். ரணிலின் ராஜதந்திரம் என்பது அப்படியாப்பட்டது. இந்த நிலையில் தான் அவர் இணைவதற்கு விரும்பவில்லை. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருப்பவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் சொன்னால், இனி வேறு வழி இல்லை, பிரிந்திருந்தால் அனுரதான் தொடர்ந்து அனைத்து தேர்தலிலுமே வெற்றி பெறுவார். அதை தவிர தற்பொழுது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் ஆளுநர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஊழல்கள் தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது. ஆகவே பெரும்பாலும் பல இவ்வாறான ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் வெற்றி என்கின்ற ஒன்று தேவை. அனைவருமே போய் சிறைக்குள்ளே இருக்க முடியாது. இதனை அவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் சஜித் பிரேமதாசவை உடனடியாக பேசுங்கள், இதுதான் கடைசி முடிவு, அனைவருமே ஒன்றாக இணைவோம் என்று வலியுறுத்தி வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் தான் அடுத்த வாரம் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற இருப்பதாக கூறப்படுகிறது. இதுதான் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை, இதில் இணைய வேண்டும், இல்லை என்று சொன்னால் இனி காலத்திற்கும் இணைய போவதில்லை என்கின்ற முடிவில் அவர்கள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே பல பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று தோல்வியிலே முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை எப்படி அமையப் போகின்றது என்பது தொடர்பாக அனைவருமே ஆவலுடன் இருக்கின்றார்கள். அவ்வாறு இணைந்தால் எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைந்து போட்டியிடும். அப்படி போட்டியிடுகின்ற போது பெரும்பாலான சபைகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காரணம், ஐக்கிய தேசிய கட்சிக்கு விழுந்த வாக்குகளையும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு விழுந்த வாக்குகளையும் ஒன்றிணைக்கின்ற போது ஒரு பெரும்பாலான வாக்கு வீதத்தை இந்த இரண்டு கட்சிகளும் வைத்திருக்கின்றன. ஒன்றாக இணையும் போது அந்த வாக்குகள் பலமடையும். இதனூடாக பல சபைகளை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை அவர்கள் பெறுவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. எதிர்ப்புறம் அனுர அலை வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிக தீவிரமாக இருந்தது. மட்டக்களப்பு தவிர இலங்கை முழுவதும் அனுர அலையாக இருந்தது. இந்த நிலையில் அனுர அரசு மீது தற்பொழுது அதிருப்தி நிலை ஏற்பட்டிருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியை அனுர அரசால் பெற முடியாது என்பது யதார்த்தமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்று. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.